Hi friends, welcome back to our channel. இன்னும் வந்து எனக்கு ஒரு குக்கிங் vlog தான். இன்னும் ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள் கூட. என்னென்னா, நம்மள ஊரில் கிட்டுத சாதனங்கள் வந்து இங்கே கிட்டாது. அப்போ என்னைக்காவது அது கிட்டும். அப்போ என்னைக்காவது அது கிட்டும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்கும். இப்போ நம்மள ஊர்லேயாக்கும் அது டெய்லி கிட்டுறதா இருந்தால் அதுக்கு அத்தனை நமக்கு ஒரு வேல்யூ தோணாറിல்ல. அப்போ கிட்டாத இருந்து கிட்டும்போது பயங்கர ஹாப்பி. அப்படி ஒரு ஐட்டம் எங்களுக்கு இன்னும் கிட்டி இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, மீன் தான், மீமி. அப்போ எங்களுக்கு இங்கே 2 வாரத்துக்கு ஒருக்கா இல்லைங்கி ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கடல் மீன் கிட்டும். நம்ம எவ்வளோ தான் ஆற்றில் மீன் சாப்பிட்டாலும் கடல் மீன் சாப்பிடுற அந்த ஒரு என்ன சொல்ல திருப்தி நமக்கு ஆற்று மீனில் கிட்டாரில்ல. ஆற்று மீனெல்லாம் இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிட்டும். ஃப்ரெஷ்ஷானா உயிரோட இருக்கும். உயிரோட பிடிச்சி கட் பண்ணி தர ஃப்ரெஷ்ஷான ஆற்று மீன் உண்டு. இருந்தால் கூட அது நல்லதாக இருக்கும். இருந்தாலும் நம்ம கடல் மீன் சாப்பிடுற அந்த ஒரு திருப்தி நமக்கு ஆற்று மீனில் கிட்டாரில்ல. அப்படி எங்களுக்கு கடல் மீன் கிட்டி இருக்குது. அயலை மீன் எங்களை ஊரில் நாங்கள் அயலைன்னு சொல்லுவோம். அயலை மீன் நம்மளை ஊரில் கிட்டுற அந்த இது அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லைங்கிலும் குழப்பம் இல்லை, கொஞ்சம் நல்ல மீன் தான் இது. அப்போ அதே தான் என்ன குக்கிங் பண்ண போகிறேன். அப்போ வாங்க நம்மளை வீடியோவில் போகலாம். இதுதான் நம்மளை மீன் அயலை. இது நான் வந்து கறி வச்சுக்க வேண்டி எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சம். இந்த பக்கம் பொரிக்க வேண்டி ஆல்ரெடி மசாலா எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பொரிக்கணும். இதில் ரொம்ப கலராக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. கலர் பொடியெல்லாம் ஒன்றும் இல்லை. காஷ்மீரி சில்லி அது கலர் கிட்டு எல்லாருக்கும் தெரியும், அதை போட்டிருக்கேன். அப்போ அதை பொரிச்செடுக்கணும். இது நமக்கு கறி வைக்கணும். இதில் நான் இனி என்ன கட் பண்ணி போட போகிறேன்னா, முருங்கைக்காய், தக்காளி, பச்சை மிளகு இதெல்லாம் கட் பண்ணி போட்டு வைப்போம். இங்கே மாங்காய் சீசன் ஒன்றும் இல்லை. இல்லைன்னா மாங்காயும் கூட போட்டால் நல்லா சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மள்கிட்ட இருக்கிறத போடலாம். அதுக்குன்னு என்ன வெஜிடபிள் வேணும்னு போடணும்னு இல்லை. மீனில் போடக்குன்னு ஒரு ரீதி உண்டு. இந்த வெஜிடபிள் தான் போடணும், அப்படி போட்டு வைக்கணும். கத்திரிக்காய், வாழைக்காய் இதெல்லாம் யாரும் போட மாட்டேன்னு, அதெல்லாம் கறிவாட்டில் போடுவோம். அப்போ நான் இதில் முருங்கைக்காய், தக்காளி, இன்னொன்று என்ன பச்சை மிளகு போட போகிறேன். இங்கே தேங்காய் அரைக்க எடுத்து வச்சுருக்கேன். மீனுக்கு நான் அரைக்கும்போது எப்பவும் வந்து புளியை போட்டு அரைப்பேன். சிலவங்க வந்து அதை புளியை வந்து பிழிஞ்சு அதில் விடுவணும். நான் வந்து போட்டு அரைப்பேன். இதை எடுத்து வச்சுருக்கேன். போட்டு அரைச்சா நமக்கு என்ன பார்த்திங்கன்னா, நமக்குள்ள மீன் கறி வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் கிட்டும். அது நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுകൊண்டு நான் எப்பவும் புளியை போட்டு தான் அரைப்பேன். அப்போ நம்ம புளி மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் முன்னே புளியை எடுக்கும்போது புளியில் வந்து வித்து ஒன்றும் இல்லைன்னு நல்லா கன்ஃபார்ம் பண்ணணும். இல்லைன்னா நமக்கு மிக்சி ஜாருக்கு நல்ல ஒரு பணி கிட்டும். ஐயோ, என்ன சொல்கிறது, லாங்குவேஜ் மாறி மாறி வருது எனக்கு. மிக்சி ஜாரு ரிப்பேர் ஆக சான்ஸ் உண்டு. அது காரணம் புளியில் வந்து வித்து விதை இல்லைன்னு கன்ஃபார்மாட்டு கன்ஃபார்ம் பண்ணி கொண்டு வேணும் மிக்சி ஜாரில் இட்டு அரைக்க. நான் இப்போ இதில் உள்ள வித்தெல்லாம் எடுத்து களைஞ்சுட்டு வச்சுருக்கேன். இதை இன்னும் நம்ம இந்த தேங்காய்க்கு கூட போட்டு அரைக்கணும். இப்போ நான் இதில் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, வெந்தயம், புளி போட்டிருக்கேன். இனி மல்லிப்பொடி போடணும். மல்லிப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது நான் வந்து வீட்டிலையே மல்லி ஃபுல் முழுவ மல்லி வாங்கி வறுத்து பொடிச்சு வச்ச மல்லி. ஃபஸ்ட் டைம் நான் இப்படி பண்ணுதேன். ஆனால் ரொம்ப என்ன இல்லை வித்தியாசமாக இருக்குது. நம்ம பொடி வாங்கி யூஸ் செய்ததுலேருந்து இது பயங்கர ஒரு மணம், தனி மணம் தெரியுது. ஆனால் நம்ம இப்போ பொடி வாங்கி மல்லி யூஸ் செய்யும்போது இத்தனை மணம் கிட்டாரில்ல, இதில் நல்ல மணமாக இருக்குது. அப்போ நான் நினச்சேன் இன்னி தொட்டு கொஞ்சம் வேலை அதிகம், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், அப்போ இப்படியே பண்ணலான்னு நினச்சேன். இதுதான் நல்லா இருக்குது ஆக்சுவலி. இது நான் வந்து வீட்டில் உள்ள மிக்சி ஜாரில் தான் பொடிச்சேன், வெளியே எங்கேயும் கொடுத்து பொடிக்கலை. வீட்டில் உள்ள மிக்சி ஜாரில் பொடிச்சது தான். அப்போ இதில் நான் இப்போ மல்லிப்பொடி போட்டேன். இன்னும் என்ன போடணும்னா, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரீதியில் சமையல் இந்த மீன் கறி வைப்பேன். நான் எங்கள் இடத்துல எங்கள் வீட்டில் வைக்க போல் வைக்க. இதில் இன்னும் மெயினாட்டு கறிவேப்பிலை வேணும். கறிவேப்பிலை இஸ் கறிவேப்பிலை ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படும் மீன் கறிக்கு. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குது. நம்மள ஊரில் இங்கே இப்போ நம்ம மரத்தில் போய் ஃப்ரெஷ்ஷாக கறிவேப்பிலை எடுத்துன்னு வரலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, உணங்கி என்ன சொல்ல பழைய கறிவேப்பிலை தான் கிடைக்கும். இருந்தாலும் அதே நான் போட்டு கொடுக்குறேன் இப்போ இதில். அடுத்து இதில் அரைக்கவும் கறிவேப்பிலை போட்டு கொடுக்கணும். அடுத்து மீன் கறி இப்படி மீன் கறியிலையும் கொஞ்சம் போட்டு கொடுக்கணும். அப்போ தான் மீன் கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனி இதை நான் மிக்சியில் நல்லா ஒன்று ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வரேன். நான் வேறு ஜீரகம் ஒன்று மீனுக்கு போடாറിல்ல, ஜீரக பொடி ஒன்று வேறு ஏதாவது போட மறந்தேனா இல்லை, இவ்வளோதான். இதில் இன்னும் நான் சுடு தண்ணி விட்டு தான் அரைக்க போகிறேன். ஏன்னா இங்கே எங்களுக்கு தணுப்பானது காரணம் தேங்காய் அரையாது ஒன்று. ரெண்டாவது வந்து அதில் ஒட்டி ஒட்டி இப்படி இருக்கும், அரையாது. அதுகொண்டு இப்போ இதில் சுடு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துன்னு வரேன். இப்போ நான் தேங்காய் எல்லாம் அரைச்சி போட்டு மீன் கறியை வந்து அடுப்பில் இப்போ வச்சுருக்கேன். அது நல்லா கொதித்து நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுக்கலாம். சில இடங்கள்லாம் முதல்ல அரைப்பை கொதிக்க வைக்கணும். தேங்காயை முதல்ல தேங்காய் அரைப்பு எல்லாம் முதல்ல கொதிக்க வச்சுட்டு அது கொதித்த பிறகு மீன் போட்டு கொடுக்கணும். எங்களுக்கு நாங்கள் வந்து அப்படி இல்லை, ஃபுல் முதல்ல தேங்காய் மீன் எல்லாம் போட்டு கொடுத்து தான் வைப்போம். அப்போ இதான் இந்த மீன் கறி இப்போ நான் ஃபுல் ரெடி ஆக்கியாச்சு. முருங்கைக்காய், தக்காளி, மிளகு எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது நீ நல்லா கொதித்து வேகட்டு. இப்போ நான் மீன் கறியெல்லாம் வச்சாச்சு. அங்கே ஸ்டவ்வில் பார்த்தா தெரியும், ஒன்றில் மீன் பொரிச்சுன்னு இருக்கேன், இன்னொன்றில் சோறு இருக்குது, சோறு வெந்துட்டுருக்கு. கீழே இதாக இருக்குது. மீன் கறி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மீன் கறியோட ட்ரிக் என்னென்னு தெரியுமா? மீன் கறி நம்ம வச்ச உடனே சாப்பிட்றது, சாப்பிட்டா நமக்கு அதுக்கு கரெக்டான டேஸ்ட்டு கிட்டாது. அப்போ நம்ம எப்போ சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, மீன் கறி இன்னும் வச்சு இன்னும் சாப்பிட்றத விட இன்னும் வச்சு நாளைக்கு அதை சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியுமா இருக்குது.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போது நம்ம இந்த trick use பண்ணுங்க. இன்னும் வச்சு நாளைக்கு சாப்பிட்டா அங்கே செம்ம டேஸ்ட் மீன் கறி. அப்போ நானும் இன்னும் வச்சு இன்னும் சாப்பிட்டு நாளையும் சாப்பிடணும். அப்போ மீன் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போது சோறு வெந்துட்டுருக்கு, சம்பா வரி சோறு தான். அப்போ இனி எனக்கு பப்படம் கூட பொரிக்கணும். மீன் கறி உள்ளப்போ பப்படம் வச்சு சாப்பிட்றது ரொம்ப விருப்பம், மக்களுக்கு நல்ல இஷ்டம் உண்டு அது. அப்போ இனி எனக்கு பப்படம் கூட பொரிக்கணும். அப்போது மீன் கறியை நான் காட்டுறேன் இப்போது. இதுதான் மீன் கறி. மீன் கறி சூப்பராக ரெடி ஆச்சு. நான் வந்து மீன் பொரித்து பேலன்ஸ் வர கொஞ்சம் எண்ணெய் இருக்கும்ல, அதை நான் மீனில் விட்டு கொடுப்பேன், களைய மாட்டேன். அப்போ அதை இதில் இப்போ வீத்தி கொடுத்துருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது அடியில் நிறைய பொடி எல்லாம் மட்டும் இருக்கும். அந்த பொடியோட சேர்த்து மீன் குழம்புல நம்ம விட்டு கொடுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இதுதான் என்ன என்னோடய ஸ்பெஷல் மீன் கறி. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் மறக்காத என்ன சேனலுக்கு சப்போர்ட் ஆகுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.